Gardening tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தோட்டம் வச்சிருக்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த புழுக்கள் தெரியாமல் இருக்காது. இந்த புழுக்களை வந்து நிறைய பேர் தெரிஞ்சுமே வந்து கொல்றாங்க, தெரியாதவங்க இடமாற்றம் செஞ்சு கொல்றாங்க. ஸோ இந்த புழுக்களோட மேஜர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய செடியில் இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே சாப்பிட்றது அப்படிங்கிறது தான். இந்த புழுக்களை ஏன் கொல்லக்கூடாது, ஏன் இடமாற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிகளினுடைய குழந்தை பருவம். பட்டாம்பூச்சிகள் வந்து முட்டையிட்ட உடனே அந்த முட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குட்டியோண்டு புழுவாக இந்த மாதிரி வெளியில் வரும். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா வளரும்போது அந்த ப்ரௌனிஷ் கொஞ்சம் மாறி ஒரு க்ரீன் கலரில் வரும். ஃபுல்லாக வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா நல்லா க்ரீன் கலரில் மாதிரி பியூப்பா ஸ்டேஜில் போய் பட்டர்ஃப்ளைஸாக வெளியில் வரும். நிறைய பேர் இதை வந்து வேறு வேறு புழுக்கள்னு தவறுதலாக நினச்சிக்கிறாங்க. ஸோ butterfly யோட லைஃப் சைக்கிள் நமக்கு எல்லாமே தெரியும். அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் அதிகமான தாவரங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வருஷம் வருஷம் புது புது தாவரங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தாவரங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த flowering plants, அதாவது இந்த தாவரங்களில் வந்து பூக்கக்கூடிய பூக்கள் பூக்கக்கூடிய தாவரங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து மோஸ்ட் ஆஃப் the plants வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி இனப்பெருக்கம் ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு pollinators-ஐ நம்பி தான் இருக்குது. ஸோ pollinators அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனீக்கள் தான். ஏன் தேனீக்கள் வந்து இந்த அளவுக்கு பாப்புலராக இருக்குது, pollinators-இல் ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய அக்ரிகல்ச்சுரல் க்ராப்ஸில் வந்து மெயினாக பாலினேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனீக்கள் தான். ஸோ இந்த தேனீக்கள் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா பிளான்ட் ஸ்பீஷியஸ்லேயும் போய் pollination பண்ண முடியுமா, pollination தேவைப்படுற எல்லா செடிகள்லையுமே போய் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. ஸோ செகண்ட் லார்ஜஸ்ட் பாலினேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாவர் ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்செக்ட்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிகளும் வந்து ஒரு பாலினேட்டர் தான். பட்டாம்பூச்சிகளை வந்து நம்ம பின்னாடி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். pollinators வந்து நிறைய இருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து டாப் மோஸ்டில் தெரிஞ்சது ஹாவர் ஃப்ளைஸ் அண்ட் தேனீக்கள் மட்டும்தான். மற்ற pollinators வந்து நம்மளுக்கு ஏன் அந்த அளவுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் நம்ம அக்ரிகல்ச்சரல் க்ராப்ஸில் வந்து அந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுக்கலைன்னா கூட காடுகளில் இருக்கக்கூடிய பூக்கள், அந்த பூச்செடிகள் எல்லாத்துலேயுமே இவங்களுடைய pollination வந்து அங்கே வந்து அவங்களுடைய பங்களிப்பு நிறையா இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டுகள் ஆகட்டும், குளவிகள், அதுக்கப்புறமா ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையான பூச்சிகளில் இருக்கக்கூடிய சில வகையான ஃப்ளைஸ் எல்லாமே வந்துட்டு பாலினேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் பறவைகளில் பார்த்திங்கன்னா ஹம்மிங் பேர்ட்ஸ், இந்த தேன் சிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பறவைகள் கூட பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த இன்செக்ட்ஸ், பேர்ட்ஸ் தவிர சின்ன சின்ன விலங்குகள், இந்த மாதிரி சுகர் கிளைடர், லெமூர், அதுக்கப்புறமா போசம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன எலிக்குட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இரவு நேரங்களில் போயிட்டு தேன் அந்த பூக்களில் இருக்கிற அந்த நெக்டர் எடுத்துகிட்டு வரும்போது அதனுடைய உடல்களில் அங்கங்கே அந்த போலன்ஸ் ஓட்டிட்டு இவங்களும் வந்து பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. பங்களிப்பு சின்னதாக இருந்தாலும் பாலினேஷனில் இவ்வளோ வகையான அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் வந்து பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
சொல்ல மறந்துட்டேன், வவ்வால்கள் கூட ஒரு pollinators தாங்க. சரி, இப்போ வந்து ஏன் butterflies இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பேசுகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பட்டாம்பூச்சிகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து இந்த எக்கோசிஸ்டமில் வந்து ப்ளே பண்ணுது. பட்டாம்பூச்சிகள் வந்து வெறும் pollination மட்டும் கிடையாது. நம்மளுடைய அக்ரிகல்ச்சரல் க்ராப்ஸில் சில வகையான செடிகளை வந்து பட்டாம்பூச்சிகளும் பாலினேட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி பட்டாம்பூச்சிகள் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரியான பூக்களில் தான் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய பூக்களில் வந்து அமர்ந்து தான் தேன் வந்து குடிக்கும். ஏன்னா அது லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு பொசிஷன் இருக்கணும், அதனுடைய பாடி வெயிட் தாங்குற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பூக்களை வந்து சூஸ் பண்ணி பட்டாம்பூச்சிகள் வந்து தேன் எடுக்க வரும். ஸோ அந்த மாதிரி செடிகளில் நிறைய பாலினேஷன்ஸும் பண்ணி விட்டுட்டு போயிடும். பாலினேஷனுக்கு அப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு, அதாவது உணவு சங்கிலிக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து அது வகிக்குது. அந்த பட்டாம்பூச்சியினுடைய குழந்தை பருவம், அந்த caterpillar இருக்கு இல்லையா, புழுக்கள் இருக்கு இல்லையா, இது நிறைய விலங்குகளுக்கும் சரி பறவைகளுக்கும் சரி உணவாக அமையுது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலி, பல்லி, பறவைகள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து இந்த புழுக்கள் உணவாக அமையுது. பட்டாம்பூச்சியாக மாறினதுக்கு அப்புறமும் நிறைய பறவைகளுக்கு வந்து இந்த பட்டாம்பூச்சி உணவாக வந்து அமையுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டை வால் குருவி இருக்கும். அது நீங்கள் இந்த butterfly யை வந்து பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சென்டரில் இருக்கிறத மட்டும் பிடிச்சி சாப்பிட்ரும், அந்த ரெக்கை அப்படியே கீழே விழுகும். ஸோ இந்த மாதிரி ஒரு உணவுச் சங்கிலிக்கும் வந்து உணவுச் சங்கிலியிலையும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து இந்த பட்டாம்பூச்சிகளுக்கு இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பட்டாம்பூச்சிகள் வந்து இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் பயோடைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்காலஜிஸ்ட் வந்து கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வந்து படிக்கிறதுக்காக இந்த பட்டாம்பூச்சிகளை ஒரு மாடலாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன் இதை வச்சு ஸ்டடி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாம்பூச்சிகள் வந்து ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு இன்செக்ட். இது வந்து தனக்கேற்ற சூழ்நிலை வந்து இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வாழாது. ஸோ ஒரு இடத்துல பட்டாம்பூச்சிகள் நிறையா இருக்குது அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட் வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிகள் அவ்வளோவா பார்க்க முடியறது இல்லை. ஸோ அழிஞ்சிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். பட்டாம்பூச்சிகளே இந்த உலகத்தில் இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த பாலினேட் பண்ணக்கூடிய அந்த செடி வகைகள் வந்து இருக்காது. இது வந்து செடிகளுக்கான அழிவு கிடையாது, நமக்கான அழிவின் ஆரம்பம் தான். ஸோ இதை நம்ம காப்பாற்றுறது நம்மளுடைய கடமை. நம்மளோட பங்களிப்பை எப்படியெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு butterfly garden மாதிரி சின்னதாக நம்ம உருவாக்கலாம். butterfly கார்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டாம்பூச்சிகளை ஈர்க்கக்கூடிய பூச்செடிகள் நம்ம வைக்கலாம். பட் அந்த மாதிரி ஒரு கார்டன் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பட்டாம்பூச்சிகளுக்கு தேவையான ஒரு ஹோஸ்ட் பிளான்ட்டும் அங்கே வைக்கிறது நல்லது. அப்போ தான் அந்த பட்டாம்பூச்சிகளுக்கு வந்து உணவும் இங்கே இருக்குது, ஹோஸ்ட் பிளான்ட்டும் இங்கே இருக்கும்போது அந்த ஹோஸ்ட் பிளான்ட்டில் போய் முட்டைகள் வந்து வைக்கும். ஹோஸ்ட் பிளான்ட் அப்படிங்கிறது என்னென்னா, நிறைய வகையான பட்டாம்பூச்சிகள் வந்து இருக்குது. ஒரு ஒரு வகையான பட்டாம்பூச்சிக்கும் ஒரு ஒரு ஹோஸ்ட் பிளான்ட் இருக்கும். அந்த ஹோஸ்ட் பிளான்ட்டில் தான் அந்த பட்டாம்பூச்சிகள் போய் முட்டையிடும், வேற எங்கேயும் முட்டையிடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டைகர் butterfly வந்து பார்த்தீங்கன்னா, இது சாப்பிடக்கூடியதும் இந்த மில்க் வீடு செடிகளில் வந்து நல்லாவே ஃபீட் பண்ணும். இதுலேயே வந்து இதையே ஹோஸ்ட் பிளான்ட்டாகவும் அதை வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு இதில் முட்டைகளையும் விட்டுட்டு போயிடும். இதில் மட்டும் கிடையாது, நமக்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய காமனாக பார்க்கக்கூடிய எரிக்கலம் செடி, அதாவது இந்த பால் வடியக்கூடிய செடிகளில் வந்து இந்த பட்டர்ஃப்ளைஸோட புழுக்களை வந்து நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பட்டாம்பூச்சியினுடைய புழுக்கள். ஒரு ஒரு பட்டாம்பூச்சிக்குமே வந்து அதனுடைய புழுக்கள் வந்து வேறுபட்டு தான் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் நான் காமிச்ச மாதிரி வெறும் எலுமிச்சம்பழ செடியில் மட்டும் புழுக்கள் வந்து போட்டிருக்காது. அது வந்து லைம் butterfly அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெரைட்டி பட்டர்ஃப்ளைஸ் வந்து தான் நம்மளுடைய எலுமிச்சை கருவேப்பிலை செடியில் வந்து முட்டைகள் விட்டுட்டு போகிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சம்பழ செடியில் வந்து இந்த புழுக்களை பார்த்துட்டீங்க, என்னுடைய இலைகள் எல்லாத்தையும் சாப்பிட்றதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த புழுக்களை கொண்டு போய் ஒரு சப்போட்டா மரத்துலேயோ இல்லை ஒரு வேப்ப மரத்துலேயோ இல்லை வெளியில் இருக்கிற ஒரு புல்லையோ போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புழுக்கள் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து இறந்து போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த புழுக்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே அவங்க அம்மா எங்கே முட்டை போட்டிருக்காங்களோ அந்த செடியில் இருக்கிற இலைகளை மட்டும்தான் அதுங்களுக்கு சாப்பிட தெரியும். அந்த இலைகளை தவிர வேறு இலைகளை வந்து இந்த புழுக்கள் சாப்பிடாது. அதனால தான் நிறைய பேர் வந்து பட்டர்ஃப்ளைஸோட புழுக்கள்னு தெரிஞ்சும் இதை வேறு வேறு செடியில் விடுறதுனால இது காப்பாற்றப்பட போகிறது கிடையாது, அது இறந்து தான் போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சிகளினுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சின்ன ஒரு குறைவான காலம்தான். ஒரு 2 வாரம் 3 வாரம் அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சில வகையான பட்டாம்பூச்சிகள் ஒரு 6 மாதம் வரைக்கும் வாழக்கூடியது. பட் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லைம் பட்டர்ஃப்ளைலாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வாரம் அந்த மாதிரி தான் உயிரோடு இருக்கும். இந்த உயிரோடு இருக்கிற காலகட்டத்துக்குள்ளே நிறைய பறவைகளுக்கு அது உணவாகவும் மாறிடும். ஸோ இப்படி குறுகிய காலத்தில் வாழக்கூடிய இவ்வளோ நல்ல ஒரு உயிரினத்தை வந்து நம்ம அழிக்கிறது வந்து சரியானது கிடையாது. இப்போ என்னுடைய தோட்டத்திலே பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழ செடி வந்து அவங்களுக்காகவே விட்டாச்சு. ஸோ இது ஃபுல்லாகவே எப்போ பார்த்திங்கனாலும் புழுக்களாக தான் இருக்கும். இது வந்து சில டைம் வந்து இலையே இல்லாமல் மொட்டையாக தான் இருக்கும். எலுமிச்சை வந்து காய் காய்க்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும், எடுக்காமல் இருக்காது. ஸோ இப்போ 2 வருஷம் கழித்து என்னுடைய எலுமிச்சை செடியில் வந்து நிறைய அதே செடியில் தான் நான் அந்த புழுக்களுக்குன்னே விட்டுட்டேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொத்து கொத்தாக காய்கள் வந்து வச்சுருக்கு. நான் எந்த ஸ்ப்ரே ஆர்கானிக் ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆர்கானிக் கூட வந்து சில டைம் அந்த புழுக்களுக்கு தீங்கு வந்து விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஸ்ப்ரே எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த மண்ணில் தான் வந்து கொடுத்துப்பேன். நான் ஏன் இந்த வீடியோவை போடுறேன்னு பார்த்தீங்கன்னா என் ஒருத்தினால மட்டும் இந்த சேஞ்சஸை கொண்டு வர முடியாது. கண்டிப்பாக ஒரு கார்டன் சேனல் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்களும் ஒரு பிளான்ட் லவராக தான் இருப்பீங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாற்றத்தை கொண்டு வரும்போது தான் அடுத்தடுத்து இந்த செடிகள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மக்களுக்கும் இதை பற்றின ஒரு விஷயம் போய் சேரும்போது அவங்களால ஆன முயற்சியை எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம திரும்பவும் வந்து ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது கொஞ்சமாவது கொண்டு வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு ஆசை. நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து காசு பணம் கொடுத்துட்டு போகிறோமோ இல்லையோ, என்னை பொறுத்தளவுக்கு 2 விஷயங்களை விட்டுட்டு போகணும்னு நினைப்பேன். ஒன்று நம்ம செய்கிற புண்ணியங்கள், இன்னொன்று வந்துட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சுற்றுச்சூழலை வந்து நல்லா ஆரோக்கியமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோமோ அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெஸ்ட் கிஃப்டாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இது இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம நிறைய இப்போ வந்து இயற்கையான உணவுகள் வேணும், கெமிக்கல் இல்லாத உணவுகள் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி மாடி தோட்டம் வரைக்கும் வந்து வளர்ந்துருக்கு. இது எதனால் இந்த மாதிரி வந்துச்சு, கெமிக்கல் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்வெஸ்ட் எடுக்கணும், நிறைய ஈல்டு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால தான் நிறைய கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து அதனால் நிறைய விளைவுகள் வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்ருக்கோம். திருப்பியும் மாடித்தோட்டம் ஆரம்பித்து திருப்பியும் அதே தப்பை தான் பண்ணுறோம். என்னென்னா நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் வேணும், நிறைய வந்து எடுக்கணும், பூக்கள் நிறைய பூக்கணும்னு சொல்லிட்டு நேச்சரோட ப்ராசஸை அது வழியிலேயே விட்டுறலாம். நமக்கானது மட்டும் கிடையாது தோட்டம். நமக்காக நிறைய பேர் தேனீக்களாகட்டும், பட்டாம்பூச்சிகளாகட்டும், இன்னும் நிறைய பூச்சிகள் வந்து நமக்கான வேலைகளை வந்து தோட்டத்தில் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான உணவையும் அங்கேருந்து தான் அவங்க எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கும் விட்டு கொடுத்து நமக்கு தேவையானதையும் எடுத்துக்கிறதுல தான் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வந்து அமையும். ஸோ இந்த மாற்றத்தை வந்து ஒருத்தரால் மட்டும் கொண்டு வர முடியாது, நம்ம எல்லாருடைய முயற்சியினால தான் கொண்டு வர முடியும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகள் கிட்ட இல்லை மற்றவங்க கிட்ட இந்த அவேர்னஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.